திருச்செந்தூர் தூத்துக்குடி செல்ல போக்குவரத்து கழகம் முன்பாக பல நாட்களாக சாலைகள் பழுதடைந்து தொடர் விபத்து. பாரதிய ஜனதா கட்சி தூத்துக்குடி மாவட்ட பொதுச்செயலாளர் சிவமுருக ஆதித்தன் அவர்களிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. அவர் உடனடியாக சாலைகளை சரி செய்வதற்கு உரிய மூலப்பொருட்களை அனுப்பி சரி செய்து வருகிறார். தொடர்ந்து மழை பெய்து வருவதால் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அவசர உதவியாக அந்த குழிகள் நிரப்பப்பட்டு வருகிறது. பாரதிய ஜனதா கட்சி பொதுச் செயலாளர் சிவமுருகன் ஆதித்தன் அவர்களுக்கு பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி சிவமுருக ஆதித்தன் தலைமையில் வீரபாண்டியபட்டணம் முதல் திருச்செந்தூர் வரை உள்ள தேசிய நெடுஞ்சாலை குழிகள் நிரப்பப்பட்டு வருகிறது. பாஜக கட்சி தொண்டர்களுடைய உதவியுடன் இந்த பணி நடைபெற்று வருகிறது.
ஆம்புலன்ஸ் வழி விடுங்க. ஆம்புலன்ஸ் வருது, வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
என்ன மயிறு? திருச்செந்தூர் தூத்துக்குடி செல்ல போக்குவரத்து கழகம் முன்பாக பல நாட்களாக சாலைகள் பழுதடைந்து தொடர் விபத்து. பாரதிய ஜனதா கட்சி தூத்துக்குடி மாவட்ட பொதுச்செயலாளர் சிவமுருக ஆதித்தன் அவர்களிடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. அவர் உடனடியாக சாலைகளை சரி செய்வதற்கு உரிய மூலப்பொருட்களை அனுப்பி சரி செய்து வருகிறார். தொடர்ந்து மழை பெய்து வருவதால் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அவசர உதவியாக அந்த குழிகள் நிரப்பப்பட்டு வருகிறது. பாரதிய ஜனதா கட்சி பொதுச் செயலாளர் சிவமுருகன் ஆதித்தன் அவர்களுக்கு பொதுமக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி சிவமுருக ஆதித்தன் தலைமையில் வீரபாண்டியபட்டணம் முதல் திருச்செந்தூர் வரை உள்ள தேசிய நெடுஞ்சாலை குழிகள் நிரப்பப்பட்டு வருகிறது. பாஜக கட்சி தொண்டர்களுடைய உதவியுடன் இந்த பணி நடைபெற்று வருகிறது.
ஆம்புலன்ஸ் வழி விடுங்க. ஆம்புலன்ஸ் வருது, வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
என்ன மயிறு? ஆ.